அம்மா காசு கொடுத்துருப்பாங்கம்மா.
சாரிங்க, மறந்துட்டேன். இந்தாங்க. என்னம்மா அவசரமா வர சொன்ன? இன்னைக்கு பார்த்து என் புருஷன் எனக்கு பிடிச்ச அடை தோசை செஞ்சு வச்சிருந்தாரு. அதை சாப்பிட கூட டைம் இல்லாம வந்திருக்கேன். அப்படி என்ன விஷயம்? அம்மா ஏம்மா அழற? என்னம்மா ஆச்சு? என்னாச்சுப்பா?
வீட்டுக்கு சின்ன பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சுமா.
ம்,
அதாம்மா, உன் தங்கச்சி ரம்யா இருக்கால, அவளுக்கு அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம்.
ஆமா, அதுக்கே எல்லாரும் இப்படி சோகமா உட்கார்ந்திருக்கீங்க?
அத வச்சுக்கிட்டு அவ கண்டவனோட சுத்திட்டு இருக்கா. அதான் மண்டபத்துல பிரச்சனை பண்ணலம்மா. அவன் பேர் என்னடா?
அமலத்த.
Amal, அதே Amal. காலையில ஜாகிங் போனேனே, அப்ப ரெண்டு கண்ணால பார்த்தேன். நம்ம ரம்யா பொண்ணும் அவனும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தத சொன்னா கேட்டீங்களாடி? கேட்கவே இல்லையே. இதுக்கு தான் சொல்றது, ஃப்ரெண்டுன்னு யாரும் சேர்க்க கூடாது வீட்டுல.
என்ன தாத்தா இப்படி குண்டு தூக்கி போடுறீங்க? தோ வரா, விசாரிக்கிறேன். அப்பா. ரம்யா, ஏய் ரம்யா,
ஐயோ அக்கா, நீங்க எப்ப வந்தீங்க?
என்னடி இதெல்லாம்?
அது வீட்டு வேலை செஞ்சு பழகிட்டு இருக்கேன். அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம் இல்ல. சின்ன புள்ள சின்ன புள்ளன்னு சொல்லி எந்த வேலையும் செய்ய விடாம ரொம்ப செல்லமா வளர்த்துட்டீங்க.
ம்
நாளைக்கு நான் கல்யாணம் பண்ணி போற வீட்டுல வேலை எதுவும் செய்ய தெரியலன்னு மாமியார் என்ன திட்டினா பாவம் நம்ம அம்மாவுக்கு தானே அசிங்கம். அம்மாக்கு நான் நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்ல.
ம்.
அக்கா, காலையில நான் எழுந்திருச்சு சூப்பரா டிஃபன் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா இவங்கெல்லாம் பல்லு கூட விளக்காம உட்கார்ந்திருக்காங்க. அவங்க புதுசா கல்யாணம் ஆனவங்க, ரெடி ஆயிட்டு இருக்காங்க மேட்னி ஷோ போறதுக்கு.
ம் ஆ ஆ
அக்கா, ஆல்ரெடி நீ பல் விளக்கிட்டு தான் வந்திருப்பல. நான் ரெண்டு தோசை கொடுக்கறேன், சாப்பிடு.
ஆ
ஆனா ஒண்ணு, உன் வீட்டுக்கார் கை போக்கெல்லாம் எனக்கு வராது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ம்
அடுத்தது துணியெல்லாம் துவச்சி கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி முதல் முதலா இன்னைக்கு லஞ்சுக்கு பீர்க்கங்காய் சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன்.
என்னங்க என்னது?
ஏய்,
நீ கொடுத்து வச்ச மகாராணி. பிறந்த வீட்லயும் வேலை செஞ்சதில்ல, புகுந்த வீட்லயும் வேலை செய்யறதில்ல. உனக்கு கிடைச்ச மாதிரி சமையல்கார மாப்பிள்ள எனக்கு கிடைக்கலையே, எல்லாம் என் தலை எழுத்து. ஐயோ அக்கா, ரொம்ப நேரம் நிக்காத, கால் வலிக்க போகுது. அப்படி உட்காரு, நான் போய் தோசை எடுத்துட்டு வரேன்.
எங்க உங்க தங்கச்சி போற இடம் கிளுகிளுன்னு இருக்கு.
சுமாரு.
அக்கா சாப்பிடு. நம்ம சொந்தக்காரி வீட்டுக்கு வந்திருக்கா, யாராவது சாப்பிடுறியான்னு கேக்குறாங்களா பாரு.
சொந்தக்காரியா? நான் சொந்த அக்காடி.
அதான் நீ கல்யாணம் பண்ணி போயிட்டல்லக்கா. நாளைக்கு எனக்கும் இதே நிலைமைதான் இந்த வீட்ல.
ஏய் திவ்யா, கேளு.
அடதோசை இருக்காடி.
ஏய், உன்னை நான் எதுக்கு கூப்பிட்டேன்? நீ அடதோசைய பத்தி பேசிட்டு இருக்கற?
ஆமா, அந்த பையன் பேர் என்ன? Amal. அவனை லவ் பண்றியாடி?
ஆ சொல்லுடி.
அக்கா, அந்த பையன் என்கிட்ட வந்து நான் மண்டபத்துல அப்படி பண்ணிருக்க கூடாது, தப்புதான், மன்னிச்சிருன்னு சொன்னான். சரி, நம்ம தாமுவோட ஃப்ரெண்டாச்சே, போனா போட்டுன்னு மன்னிச்சு விட்டுட்டேன்.
ஏய், இன்னும் அந்த பையனோட சுத்திட்டு இருக்கியா?
ஐயோ அக்கா, அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் அவனை பார்க்கவே இல்லக்கா.
பாக்கல சரி, ஆனா பாத்திருந்தா பேசிருப்பல. அந்த மாதிரிதான்க்கா நானும் அவன் கூட பேசிட்டு வந்தேன்.
ஏய் என்னடி அவளும் பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு இருக்கா, நீயும் ஊன் கொட்டிட்டு இருக்க?
புடி. அக்கா, நான் யாரையும் லவ் பண்ணல. இவங்க பார்த்த மாப்பிள்ளைய தான் கட்டிக்குவேன். நாளைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கோங்க, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கோங்க, நான் ரெடி. ஆனா அது வரைக்கும் இத பத்தி வேற யாரும் என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, சொல்லிட்டேன்.
ஏய் ரம்யா நில்லடி. ஏய், இவள நிக்க வச்சு கேள்வி கேட்டாலே இப்படிதான்.
பெரிய மனுஷி ஆயிட்ட கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க, பேசுனா குறை சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் எங்களை பார்த்து பயந்துருவோமா? எங்களுக்கெல்லாம் நடிக்க தெரியாதா?
நாங்க
ஏ ரம்யா,
ஆ
அந்த Amal பையன் கிட்ட நீ பேசுனியா? சொல்லுடி.
அந்த பையன் கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன்னு எந்த பையன் வந்து உங்ககிட்ட சொன்னா?
எவன் சொன்னா உனக்கு என்ன? எனக்கு தெரிஞ்சவங்க பத்து கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்க போன் பண்ணி சொன்னாங்க.
இதோ பாருமா, நான் பாட்டுக்கு வீடு விட்டா காலேஜ், காலேஜ் விட்டா வீடுன்னு வந்துட்டு இருக்கேன். என்ன பத்தி யாராவது இல்லாதது பொல்லாதது புரளி பேசினாங்கன்னு தெரிஞ்சுது.
ஏ ரம்யா, ஏய்
அம்மா தெரிஞ்சவங்கன்னு பார்க்க மாட்டேன், தெரியாதவங்கன்னு பார்க்க மாட்டேன், வயசுல பெரியவங்கன்னு கூட பார்க்க மாட்டேன்.
வரேன்.
அவ்வளவுதான்.
என்னடா இவ திடீர்னு?
ஐயோ அவன் நடிக்கிறான், என்ன நம்பு.
சும்மா என்னடா, நல்லா இருக்கிற பொண்ண நீயே ஏதாவது சொல்லி கெடுத்துறாத. அவன் பார்த்தா இவன் பார்த்தாலும் வந்து சொல்லிட்டு இருக்காத. நீயே உன் கண்ணால பாத்தியா அப்ப வந்து சொல்லு.
ஐயோ அம்மா, இவ அவன் கூட ஓடி போறது கன்ஃபார்ம்.
ஐயா,
மனுஷன்னா மதிக்கணுமியா தெரியுமா?
நான் எப்படா உன்னை மதிக்காம இருந்தேன்?
நான் ஒன்ன சொல்லல, என் மாமனார் குடும்பத்தை சொன்னேன். மாவாட்ட போனாலும் மாங்காய் திருட போனாலும் மச்சினை உதவி தேவைப்படும்.
என்னது மாங்காய் திருட போறதுக்கா? இதே அவன் சொன்ன?
எங்க தாத்தா கூழ் பாண்டிதே.
ஆ, களவாணி குடும்பங்கிறது சரியாதான் இருக்கு.
யோ, என்ன கிரிமினலா யோசிக்கிறாப்ல இருக்கு?
இல்ல, நீ எனக்கு முன்னூறு ரூபாய் தரணும், அத சொன்னேன்.
யோ, அதை விட முக்கியமான விஷயம் இருக்கியா? என்னைய மதிக்க தெரியாத என் மாமனார் குடும்பத்துக்கு ஒருத்தன் வச்சிருக்கான் பாரு சரியான ஆப்பு.
என்னடா சொல்ற?
என் மாமனார் அசந்த நேரத்துல பிறந்த குறை ஒண்ணு இருக்கு. அவளுக்கு ஒரு முறப்பைய இருக்க. இந்த குறைய அந்த முறப்பயலுக்கு கட்டுறாப்புல பேச்சு.
என்னாச்சு?
கல்யாணத்துக்கு என் சின்ன மச்சினனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருக்கேன்.
ஆ
அவனுக்கு அந்த முறப்பயலுக்கு சண்டையா.
ஆ
ரெண்டு பேர் தண்ணிய போட்டு மல்லு கட்டி உருண்டு இருக்காங்க.
ஆ
அவங்க சண்டை இல்ல, அந்த பைய என் கொழுந்தியாலத்தை கட்டுவோம்னு சவால் விட்டு போயிருக்கேன்.
ஆ
என் மாமனார் குடும்பமே நாரி சிரிச்சு போச்சு.
அட வெக்கம் கட்டவனே, உங்க மாமனார் குடும்பம் அசிங்கப்பட்டா அவ்வளவு சந்தோஷமாடா?
என்ன பண்ற பாருங்க அவன.
ஏய் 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 சில்கு கிருஷ்ண, ஏய் நான் சொல்றத கேளு, சொல்றத கேளு.
டேய் சுமாரு, அவன் என்ன பண்ணாலும் கேள்வி கேட்காம செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்க நீ. இரு அவன.
ஏய் நான் சொல்றத கேளு, இரு இரு, பொறுமையா பேசலாம்.
என்ன பொறுமையா பேசணும்? என்னதான் இருந்தாலும் உன் புள்ள பண்ணது தப்புதான், குறுக்க வராத. டேய் Amal, கதவு தர.
ஏய் கிருஷ்ண கிருஷ்ண, நான் சொல்றத கேளு. ஏய்
ஒன்ன முதல்ல அடிக்கணும். கதவு தரடா.
அம்மா அப்பா, நாளைக்கு தானே வரேன், நீங்க என்ன இன்னைக்கே வந்துட்டீங்க?
ஏண்டா நீ இன்னும் படிச்சே முடிக்கல, அதுக்குள்ள உனக்கு பொண்டாட்டி கேக்குதா?
ஏய் ஏய் அடிக்காதே,
அப்பா அம்மா அடிக்காதம்மா.
பொண்டாட்டி கேக்குதா உனக்கு?
அம்மா அம்மா
சொல்ற கேளு. ஏய் ஏய் வயித்து பையன்.
டேய் ஒழுங்கா நில்லு.
அப்பா பாருங்கப்பா. அம்மா விடுமா. அம்மா அம்மா
டேய் ஓடாத,
ஏய்
நீ தான் நின்னால அடிப்பிய.
சொன்ன கேளு.
அடிக்காதே.
அப்பா புடிங்கப்பா உங்களை.
விடுங்க அவன.
அம்மா
ஏய் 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 விடு, எது வேணா உள்ள போய் பேசலாம், வெளிய வேண்டாம்.
வெங்கடேஷ், நான் ரொம்ப கோவத்துல இருக்கேன். ஒன்னே நாலு சார் சாத்துருவேன். தலை.
ஐயோ ஏய் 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 ஓடி போயிடா, கதவை சாத்துங்க.
டேய் Amal வேண்டாம், நில்லு, சொன்ன கேளுடா. டேய் எங்கடா ஓடுற? ஆ எங்க ஓடுற நீ?
மாறி மாறி ஒழிச்சுக்கோ ஒழிச்சுக்கோ.
டேய் நில்லுடா.
ஏய் நிர்ரி.
டேய் பாவண்டா ரம்யாம்மா, அவங்க போன் பண்ணி எப்படி அழுதாங்க தெரியுமா? எத்தனை வருஷத்து பழக்கம். இவன் மட்டும்
டேய் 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 ஏன்டா வந்த?
அம்மா மேல டோர் லாக் ஆயிருப்பா, நீ முதல்ல அம்மாவை புடிப்பா.
விட மாட்டேன்.
ஏய் ஏய் நில்றி நில்றி.
வாடா. டேய் டேய் வெங்கடேஷ், இதே அவனுக்கு ஒரு தங்கச்சி இருந்து அவன் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி பண்ணா நீ உன் பிள்ளை சும்மா இருப்பீங்களாடா?
ஏய் ஏய் ஏய், இதுக்கு தாண்டி அப்பவே சொன்னேன் ஒரு பொண்ணு பத்துக்கலாம்னு, நீ தான் வேணான்ட்ட.
நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பதில் சொல்ற? ஆ உன்ன கொலையும் செய்வாள் பத்தினி கேள்விப்பட்டதில்ல.
அதெல்லாம் எக்ஸசைஸ் பண்றது. ஐயோ கொலகாரி ஆயிடாத. ஐயோ போட்டுறாத போட்டுறாத.
டேய் இருடா உன்ன.
டேய் டேய் டேய், உங்க அம்மா என்ன கொல்ல வராடா, கதவை திறடா.
அப்பா சீக்கிரம் வாப்பா.
டேய் டேய் நில்லு. டேய் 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 திருட்டு பசங்களா, இப்ப கதவு திறக்க போறீங்களா இல்ல கேஸ் சிலிண்டர் ஓபன் பண்ணி கொளுத்தி விட்டுறவா? ஆ
ஐயோ அப்பா,
டார்லிங் நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க, கோவத்தை குறைங்க.
இவன் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
மரியாதையா அவங்க வீட்டுக்கு போய் எல்லா காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுவோம் பிள்ளைய.
அப்பா அதெல்லாம் முடியாதுப்பா. அம்மா, கல்யாண மண்டபத்துல அந்த குடும்பமே சேர்ந்து நான் அடிச்சு அசிங்கப்படுத்துச்சு. நீ அங்க இல்ல, நீ மட்டும் அங்க இருந்திருந்தேன்னு வையேன், இதே கரலா கட்டி எடுத்துட்டு போய் அவங்கள அடிச்சிருப்ப.
ஓ,
பா ஓகேப்பா.
சரிடா, அந்த ரம்யா பொண்ணு என்ன பண்ணுச்சு? அந்த பொண்ணு போய் அவ்வளவு அசிங்கப்படுத்திருக்க.
இது கரெக்டா தானே இருக்கு. சரிம்மா, அந்த பொண்ணுகிட்ட வேணா நம்ம பையனை மன்னிப்பு கேட்க சொல்லுவோம். வேற யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க முடியாது. ஓகேவா?
இத பாருடா, சும்மா எல்லாம் மன்னிப்பு கேட்டா நான் ஒத்துக்க மாட்டேன். உன் புள்ள பண்ண காரியத்தினால அந்த பொண்ணு மனசு எவ்வளவு காயப்பட்டிருக்கும். அந்த புள்ள கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் நான் ஒத்துக்குவேன். என்ன சொல்றா உன் புள்ள? கேட்டு சொல்லு.
அப்பா என்னப்பா காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்றாங்க?
ஏய், நீ என் புள்ள தானே? உம்மா காலில் நான் எத்தனை தடவை விழுந்திருக்கேன்? காலில் விழுறேன்னு சொல்றா. ஓகேவாமா? உனக்கு ஓகேவா?
ஆ வெளியே வாங்க.
ஃபாலோ மீ. ஓகேவா?
ம் எல்லாம் ஓகே ஓகே. போடி.
ஐயோ பாரு.
சூடே இல்லாத டீயை எவ்வளவு நேரம்டா ஊதி ஊதி குடிப்பீங்க? சொர்ண கேட்டவங்களா? அக்கௌண்ட்ல வச்சு குடிக்கிறனால பச்சை தண்ணியை கொடுத்தாலும் குடிப்பீங்களோ? அந்த டீ மாஸ்டர் வரட்டும் விஜி மனோரு, அந்த ஆளை வச்சுக்கிறேன். ம் ம்
ம் ம் ஏய் ம்
என்னடா?
என்ன மச்சான் நம்மளோட கண்டுக்காம போறான்?
தாமு கூட இருக்கோம்ல, உன்னை பாரேன்.
டேய் டேய் உன்னதாடா. என்ன மச்சான், நான் என்ன கொலையா பண்ணிட்டேன்? அத்தனை சொந்தக்காரங்க முன்னாடி நான் முக்கியமா அவன் முக்கியமான்னு கேட்டா நான் என்ன பண்றது? இவன் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லியிருந்தா என்ன வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க. ஏண்டா உங்க வீட்டுல சோறு போடுவாங்களா? இதே கேள்வியை உன்கிட்ட கேட்டிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? டேய் ஒழுங்கா அவனை வர சொல்லுங்க, இல்ல டென்ஷன் ஆயிடுவேன்.
டென்ஷன் ஆனா டேய் வாடா, டேய்
ரெண்டு பேருக்கும் சிகரெட் வாங்கி தர மாட்டேன்.
வாடா
சிகரெட்ரா. மச்சான் வாடா, அவன் கூப்பிடுறான்டா. டேய் சொல்றதை கேளு மச்சான், உங்க சண்டையில எங்களுக்கு சிகரெட் இல்லாம ஆயிரும்டா. ப்ளீஸ்ரா வாடா, அவன்கிட்ட வந்து பேசுடா.
வாடா மச்சான்.
வா மச்சான், வாடா வாடா டேய், வா வா.
டேய் விடுங்கடா.
ஆ வா. டேய் அதான் வந்துட்டான்ல, சிகரெட்டை சொல்லு.
பேச சொல்றா.
டேய் பேசேன்டா.
சாரிடா, என்ன மன்னிச்சிடுடா.
நீ தான் மச்சான் மன்னிக்கணும். நீ யாரா? என் உயிர் நண்பன். என்ன கல்யாணத்துல உன்னை அத்தனை பேர் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டேன்டா.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, உன் மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லடா மச்சான்.
I love you மச்சான்.
I love your sister மச்சான்.
என்னடா சொல்ற?
ஆமா மச்சான், உன் தங்கச்சி தான் வந்து என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணா. அதுவும் நேத்திக்கு தான். எப்படி மிரட்டினா தெரியுமா? நீ மட்டும் பார்த்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்ப மச்சான்.
டேய்
ஏமா இப்ப கோவப்படுறீங்க? நான் தான் தப்பா பேசிட்டேனா?
டேய், ரொம்ப தப்பா பேசிட்டடா.
டேய் விளையாடல, சீரியஸாவ சொல்ற? என் தங்கச்சி ரம்யா உன்னை லவ் பண்றேன்னு சொன்னா?
உன் மேல சத்தியமா சொல்றேன் மச்சான், உன் மேல என்னைக்காவது பொய் சத்தியம் பண்ணிருக்கனா? அவ என்ன சொன்னான்னு உனக்கு தெரியுமா? அன்னைக்கு அத்தனை பேருக்கு முன்னாடி எனக்கு தாலி கட்டி தூக்கிட்டு போவேன்னு சொன்னியே, ஆம்பளை அந்த வந்து செஞ்சு காமின்னு சொல்றான் மச்சான். நான் யாரு மச்சான்? உன் ஃப்ரெண்டு. செம கோவம் வந்துருச்சு. அதான் பதிலுக்கு நீ தாண்டி என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டேன். அதுவும் இந்த ஜென்மத்துல தான் மச்சான், அடுத்த ஜென்மத்துல எனக்கு அந்த குட்டச்சி வேணாம்
ரெண்டு பேரும் நல்ல காரியம் பேசுறீங்க, ஸ்வீட் சாப்பிட்டுட்டே பேசலாமே.
ஏண்டா உனக்கு தங்கச்சி இல்லைன்னு பேசுறியா?
சரி மச்சான், நீங்க ஏதோ உங்க குடும்ப விஷயம் பேசிட்டு இருக்கீங்க. ஆ you carry on மச்சான், பை.
போடா.
மச்சான். எப்படியாவது நீ தான் உன் தங்கச்சிய எனக்கு கு இல்ல மச்சான், எங்க ரெண்டு பேரும் எப்படியாவது நீ தான் சேர்த்து வைக்கணும்னு சொன்னேன் மச்சான்.
என்னது?
மாப்பிள உன்னதாண்டா நம்பி இருக்கேன்.